அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சமீஹா. ஸ்டாண்டர்ட் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட். எங்கள் மிஸ் பேர் வந்து மகாலட்சுமி மிஸ். எங்கள் ஸ்கூல் நேம் வந்து Al-Ameen matriculation higher second school. நான் வந்து திருக்குறள் சொல்ல போகிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல மற்ற எவை. இந்த திருக்குறளை அர்த்தமாக சின்ன கதைகளை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் பணக்காரங்க அப்பா இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒரு அண்ணா வந்து நான் படிக்கவே மாட்டாங்க, ஸ்கூலுக்கும் போக மாட்டாங்க, விளாண்டுட்டே இருந்தாங்க. ஏன்னா எங்கள் அப்பா நிறைய காசு இருக்குல்ல, நான் எதுக்கு படிக்கணுன்ட்டு இருந்தாங்க. ஆனால் சின்ன தம்பி வந்து நல்லா படித்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலே கட்டினாங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ஆனாங்க. அப்போது அண்ணன் வந்து அவங்க அப்பாவுக்கு வியாபாரம் உதவி பண்ணாங்க. ஒரு நாள் அவங்க அப்பா உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. அதனால அந்த அப்பா சொத்தை வந்து ரெண்டாக பிரித்து அந்த அண்ணன் வந்து பெரிய வியாபாரம் பண்ணாங்க. அவங்க தம்பி வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க. அப்போது ஒரு நாள் அண்ணாவோட வியாபாரம் வந்து நஷ்டமாயிடுச்சு. ஆனால் எல்லார்கிட்டேயும் உதவி கேட்கும்போது யாருமே உதவி பண்ணலை. அதனால அவங்க தம்பிகிட்ட உதவி கேட்கும்போது உதவி பண்ணாங்க. போகும்போது யோசிச்சாங்க, என் இந்த தம்பி நல்லா படித்தனால தான் நான் நல்லா உதவி பண்ண முடிஞ்சுது. எங்கள் குழந்தைங்களும் நல்லா படிக்கணும், படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். விளக்கம்: ஒருவருக்கு அழிவு இல்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஆகும். கல்வியை தவிர மற்ற பொருட்களை செல்வம் அல்ல. Thank you.